Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். லாவண்யா ஃபோன் பண்ணி ரொம்பவே வருத்தமாக சுந்தரி கிட்ட வந்து, இங்கே பாருங்க, என்னால் எதுவுமே பண்ண முடியல. ராகவ் கிட்ட நம்ம எவ்வளோதான் வந்து ஒர்க்கை வந்து டிலே பண்ணிட்டு இருந்தாலும் அபி என்ன கூப்பிட்ருக்கா, நாங்கள் போகணும்னு சொல்லிட்டே சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும்னே தோணலை நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டு, இல்லை அப்படியெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது, அதுக்கு ஏதாவது நம்ம பண்ணியே ஆகணும்னு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து லாவண்யா வந்து இப்போ என்ன பண்ணுறதா ஐடியாவில் நீ இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. சுந்தரி வந்து நீ என்னனாலையும் பண்ணு, ராகவ் வந்து இங்கே வரக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு இருக்கணும், அதுக்கு உன்னால் என்ன முயற்சி பண்ண முடியுமோ அதை நீ பண்ணி ராகவ உன் கண்ட்ரோலுக்கு எப்படி கொண்டு வரதோ அதை நீ தான் கொண்டு வரணும் லாவண்யா. எல்லா விஷயத்துலையும் நான் உனக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்கேன், எப்படியாவது ராகவன் நீ அடையணும்னு சொல்கிறேன், அதுக்கான எஃபெக்ட் எடுக்காம இப்படி முடிஞ்சிருச்சு அப்படி முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறேன், நீ ஏதாவது ஒன்று பண்ணு, ராகவ் அங்கே இருக்கணும் அவ்வளோதான் சொல்லிட்டு சுந்தரி கோவமா ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே லாவண்யா என்ன பண்ணுறது, ராகவ் அவ்வளோதான், இன்னும் அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடுவான், அவனை எப்படி தடுக்கிறது எனக்கு எதுவுமே தெரியலையே, என்னடா பண்றது ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல லாவண்யா இருக்காங்க. லாவண்யா அப்படி என்ன சூழ்ச்சி பண்ணி ராகவை இங்கே நிக்க வைக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.